வழக்கறிஞர் கண்ணன் அவர்களுடைய நினைவுகளை நெஞ்சிலே சுமந்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் பொற்பாதங்களை போற்றி வணங்குகிறோம். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய சாதி சமநிலையற்ற இந்த சமூகத்திலே சமநீதி சமர்புரிய வந்த சமநீதி போராளி அவர்களையும் வணங்கி, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரையும், உணர்வு எழுச்சியோடு குழுமி இருக்கின்ற உயிரினும் மேலான உறவுகள் அத்தனை பேரையும் KKS அன்பு தம்பி குரு மணிகண்டனின் அன்பு நிறைந்த வணக்கங்கள். போராளிகள் என்றும் புதைக்கப்படுவதில்லை, மாறாக அவர்கள் விதைக்கப்படுகிறார்கள். அப்படி விதைக்கப்படுவதனால் மட்டுமே ஒரு சமூகம் வீழ்ச்சி பெற்ற நிலையிலிருந்து எழுச்சி பெற முடியும். பொதுவாக இதற்கு முன்பாக இருந்த முத்தரையர் சங்கங்களோ முத்தரையர் அமைப்புகளோ எந்த இன்னும் பிற கட்சிகளோ இந்த சமூக போராட்ட களத்தில், சமூக விடுதலை களத்தில் உயிர் நீர்த்திருக்கக்கூடிய, தன் உயிரை ஈகம் செய்திருக்கக்கூடிய போராளிகளை அவர்கள் போற்ற தவறிவிட்டார்கள். ஆனால் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு போராளிகளுடைய தியாகங்களும் போற்றப்படுகிறது. அதன் மூலம் நம்முடைய லட்சியத்தை வரும் தலைமுறையினருக்கு கடத்துகிறோம். இங்கே வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் என்பது வெறுமன கூடி கலைந்துவிட்டு வழக்கறிஞர் கண்ணன் அவர்கள் படுகொலை செய்து விட்டார் என்று ஒப்பாரி வைப்பதற்காக அல்ல, அவருடைய ஒப்புயர்வற்ற கொள்கைகளை நம்முடைய மக்களுக்கு கடத்தி அவருடைய லட்சியத்தை வென்றெடுப்பதற்கான கூட்டமாக தான் நான் இதை பார்க்கிறோம். எப்பொழுதுமே திருப்பி அடிப்பதிலே இரண்டு வகை இருக்கிறது. சமூக விடுதலை களத்திலே படுகொலை செய்யப்பட்டு விட்டார் வழக்கறிஞர் அண்ணன் கண்ணன் அவர்கள். அதற்கு திருப்பி அடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு முறை அடிப்பது. ஒரே ஒரு முறை அடித்து விட்டால் அது ஒரே நேரத்திலே வலித்ததோடு துடைத்து விட்டு போய்விடுவார்கள், அது முடிந்து போயிடும். இன்னொரு வகை உண்டு, தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருப்பது. நாம் இப்போ பின்பற்றுகிற முறை எது? தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருப்பது. எப்படி தெரியுமா? ஒரு கொலைக்கு கொலை என்பது அது ஒரு நாளோடு முடிவது, அது பிற்போக்குத்தனமானது. ஆனால் யார் இந்த சமூக விடுதலைக்காக களத்திலே நின்ற களப்போராளியோ அந்த களப்போராளியினுடைய கொள்கையை தொடர்ந்து இந்த மக்கள் மத்தியிலே விதைத்துக் கொண்டே இருப்பதுதான், தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருப்பது. அப்படி அடித்துக் கொண்டே இருப்பதுதான் எதிரிக்கு மிகப்பெரிய வழி. என் அன்பார் அவர்களே, இங்கே உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் உங்கள் மனதிலே வழக்கறிஞர் கண்ணன் அவர்கள் சொந்த பகைக்காக படுகொலை செய்யப்பட்டாரா? உங்கள் மனதிலே ஒரு கேள்வி எழலாம். அவருக்கு சொந்தமாக நிலங்களை வாங்கி விற்பதிலே ஏதேனும் பிரச்சனை இருந்ததா? அல்லது பக்கத்து வீட்டுக்காரரோடு ஏதேனும் பிரச்சனை இருந்ததா? அல்லது வேறு ஏதேனும் ஏலம் எடுப்பதிலோ கான்ட்ராக்ட் விஷயங்களிலோ அரசியல் ரீதியாகவோ எந்த பகையும் இல்லை. ஒரே ஒரு பகை இருந்தது. என்ன பகை என்றால் சமூக பகை. அந்த சமூக பகை எப்படி வந்தது? புதுக்கோட்டையிலே, புதுக்கோட்டை நகர பகுதியிலே, நான் இருக்கிற பகுதியிலே இந்த சமூகம் எவர் முன்னும் கை கட்டி நிற்கக்கூடாது, வாய் மூடி நிற்கக்கூடாது, தலை நிமிர்ந்து உயர்ந்து அரசியல் நீதி, பொருளாதார நீதி எல்லாத்திலும் முன்னாடி நிக்கணும். அரசு வேலை வாய்ப்புகள்ல இந்த சமூகம் முன்னாடி வரணும்னு நினைச்சார் வழக்கறிஞர் கண்ணன். நான் எப்போதும் பேசும்போது சொல்லியிருக்கேன், போராளிகளை பத்தி பேசும்போதெல்லாம் அவருடைய நோக்கங்களை பத்தி நாம் சொல்லி இருக்கிறோம். இலவசமாக தட்டச்சு பயிற்சி பள்ளியை வழக்கறிஞர் கண்ணன் நடத்தி வந்தார். அப்ப அவருடைய நோக்கம் என்னவா இருந்திருக்கு? இந்த சமூகம் கல்வியிலே அரசு வேலை வாய்ப்பிலே முன்னோடி போக வேண்டும், முன்னேறி செல்லணும், அதுதான் அவருடைய நோக்கமா இருந்திருக்கு. அப்ப என்ன பாக்குறான் சமூகத்துல யாருமே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க, சமூக களத்துல யாரெல்லாம் முன்னாடி வர்றாங்களோ, இந்த சமூகத்தை ஒன்றாக திரட்டுகிறார்களோ, இந்த சமூகத்தின் அடையாளமாக யாரெல்லாம் விளங்குகிறார்களோ அவர்கள் எல்லாம் குறிவைத்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்முடைய கூட்டங்கள் எல்லாம் பேசியிருப்போம். கடந்த ஒரு 10-12 ஆண்டு காலத்துல 15க்கும் மேற்பட்ட படுகொலைகள் இந்த சமூகத்தில் நடந்திருக்கு. இந்த படுகொலை எல்லாம் செய்தது குறிப்பிட்ட ஒரே ஒரு சமூகம். நாம எப்பவுமே சொல்லியிருக்கோம். அப்பனா அந்த குறிப்பிட்ட சமூகம் நமக்கு எதிரியா அப்படின்னு கேட்டா கிடையாது. சாதி ஆதிக்க மனநிலை தான் நமக்கு எதிரி. எந்த சாதியில் எல்லாம் சாதி ஆதிக்க மனநிலை இருக்கிறதோ அந்த ஆதிக்க மனநிலையை அடித்து உடைத்து எறிவதுதான் தமிழர் தேசத்தினுடைய கொள்கையாக இருக்கணும். எனக்கு என்னை விட வேற எவனும் இங்க வந்து தலை நிமிர்ந்து நடக்க கூடாதுன்னு நினைக்கிறது தான் ஆதிக்கம். என்னை போல் மற்றவனும் சமமாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் சமாதானம், சமம், சமநீதி. ஆனா என்ன நினைக்கிறாங்க மத்த சமூகத்துல சில பேர், குறிப்பிட்ட சமூகங்களில சில பேர் நாங்க தான் இருக்கணும், நாங்க மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறதோட விளைவுதான் தஞ்சை ரெட்டிப்பாளையத்துல முத்தரையர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அவர் துன்புறுத்தப்படுகிறார். அதை கேள்வி கேட்ட, எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த ரெட்டிப்பாளையம் பகுதியினுடைய தலைவர் 10 நாள்ல படுகொலை செய்யப்படுகிறார்.
ஒரு ஊரோட தலைவர் 3000 தலைக்கட்டு இருக்கக்கூடிய முத்தரையர்கள் 3000 தலைக்கட்டு இருக்கக்கூடிய கிராமத்தினுடைய தலைவர் தன்னுடைய சமூகத்தை சார்ந்த தன்னுடைய உறவினருடைய பிள்ளை துன்புறுத்தப்பட்டதை எதிர்த்து கேள்வி கேட்கும் போது ஒரு கூலி படையினரால் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். எப்படி இருக்கு பாருங்க. அதற்கு அடுத்து இங்க புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே சொல்றேன். புதுக்கோட்டை மாவட்டத்துல, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் இல்லாம மத்திய மண்டலத்தினுடைய அடையாளமாக இருந்தது யார்? மத்திய மண்டலத்தினுடைய அரசியல் அடையாளமாக திகழ்ந்தது ஐயா வெங்கடாசலம் அவர்கள். எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? சொந்த பகையா? அரசியல் பகையா? கிடையாது. முத்தரையர் சமூகத்தினுடைய அரசியல் அடையாளமாக அவர் இருக்கிறார். அதை அழித்து ஒழிக்க வேண்டும். அதனால சொந்த வீட்டிலேயே, அவர் வாழ்ந்த வீட்டிலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ச்சியாக 15 கொலைகளை சொல்ல முடியும், நம்ம வரிசைப்படுத்த முடியும், பட்டியலிட முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் தர்கா வலசையில பனியன் போட்டிருக்கான் ஒருத்தன், மேலாடை, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய படம் பின்னாடி பதித்திருக்கிறது. நீ எப்படிடா இந்த பனியனை போடலாம் என்று சொல்லி கழுத்தை அறுத்து படுகொலை செய்தார்கள் தர்கா வலசை நாகராஜ் என்பவரை. சமூக களத்தில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். இதையெல்லாம் செய்தது ஒரு சமூகம், இதையெல்லாம் செய்தது ஒரு சாதிய மனநிலை, சாதிய மன நோயாளிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்ப இதையெல்லாம் எதிர்த்து பேசாம, இந்த போராளிகளுடைய கனவுகளை பத்தி பேசாம ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு கடந்து போக முடியாது. தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையத்தில் எப்படி படுகொலை செய்யப்பட்டாரோ ராமமூர்த்தி அவர்கள், அதே போல திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில 2 படுகொலைகள். ஒன்று மாவீரன் நேரு, இன்னொன்னு முத்துப்பேட்டை ராஜேஷ். ஒரு பிளக்ஸ் போர்டுல தொடங்கின பிரச்சனை, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் உருவப்படம் பொதித்த அந்த பிளக்ஸ் போர்டுல தொடங்கின பிரச்சனை 4 படுகொலைகள் அங்க நடந்து முடிஞ்சிருச்சு. 4 படுகொலைகள். அங்க முத்துப்பேட்டை ராஜேஷ் என்பவர் முத்தரையர் சமூகத்தை சார்ந்த முதல் வீரபாண்டி என்பவர் படுகொலை செய்யப்படுகிறார். அதன் பிறகு ராஜேஷ் என்பவர் படுகொலை செய்யப்படுகிறார். நாங்கள் அந்த வீர வணக்க நாள் நிகழ்வை எப்படி வழக்கறிஞர் கண்ணன் அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை எடுக்கிறோமோ, அதே போல அந்த பகுதியிலே ஒரு சமூக அடையாளமாக சமூக விடுதலை களத்திலே உயிர் நீத்த அண்ணன் முத்துப்பேட்டை ராஜேஷ் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும், அவருடைய நினைவை நாம் அனுசரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அங்கே நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யும் போது காவல்துறையிலிருந்து தடை. அப்பொழுது ஒரு தடை ஆணை கொடுப்பார்கள், மெமோ என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேப்பர் வரும். அதுல என்ன காரணத்துக்காக நீங்க வரக்கூடாது, என்ன காரணத்துக்காக உங்களுக்கு தடை போட்டிருக்கோம்னு அந்த பேப்பர் வரும். அந்த பேப்பர்ல அந்த மனுவுல சொல்லியிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட அந்த படுகொலையை சொல்லி 2 படுகொலைகள் நடந்துச்சு. அப்போதைக்கு மதன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு பதிலாக முத்துப்பேட்டை ராஜேஷ் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். 2 பேருமே நொட்டரைஸ்டு கிரிமினல் ரெக்கார்டு படி. ஆனா அந்த எங்களுக்கு அனுப்புன அந்த மனுவுல, அந்த கடிதத்துல முத்துப்பேட்டை ராஜேஷ் அது பிராக்கெட்ல HS rowdy, ஆனால் ஜெகன் பிராக்கெட்ல எதுவுமே இல்லை. நீங்க HS ரவுடின்னு இறந்து போன ஒருத்தரை அந்த இடத்துல குறிப்பிடணும் தேவையே இல்லை. அப்படி குறிப்பிட்டால் 2 பேருமே சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் தான். 2 பேருடைய பெயருக்கு பின்னாலும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் HS rowdies என்று போட்டிருக்கணும். ஆனால் அங்கேயும் சாதியை பார்க்கிறார்கள். ஒரு படத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, அசுரன் படத்துல, என்னைக்குமே நம்ம பயலுக மானத்துக்கும் ரோசத்துக்கும் கொலை பண்ணான்னு சொல்ல மாட்டாயா, திருடுனான்டாயா சொல்லுவான்னு. அது போல சமூக களத்திலே ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக, உன்னத நோக்கத்திற்கான உயிர் நீர்த்தவர்களை கூட ரவுடிகளாக தான் பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் மற்ற சமூகத்தில் கூலிப்படையாவே இயங்கினாலும் அதை சொல்வதில்லை, அவர்கள் கூலிப்படையினர்கள் என்று சொல்வதில்லை. அப்ப இதையெல்லாம் யார் உங்களிடத்திலே கற்பிப்பது? இவர்களுடைய தியாகத்தை, ஈகத்தை யார் உங்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்துவது? 11வது ஆண்டு நினைவேந்தலை நடத்துகிறோம். தொடர்ச்சியாக நிறுத்தாமல், ஒரு வருஷம் கூட தடை இல்ல. 11 வருடங்கள் 10 பேர் இருந்தாலும் சரி, 20 பேர் இருந்தாலும் சரி, 50 பேர் இருந்தாலும் சரி, நினைவு நாள் கூட்டத்தை நடத்தியே தீருகிறோம். ஏன்? இங்கே வந்திருக்கிற என்னுடைய அண்ணன்களும் தம்பிகளும் 10 பேரோ 20 பேரோ, உனக்கு முன் இந்த சமூக விடுதலை களத்திலே ஒருவன் உயிர் நீர்த்திருக்கிறான், அதுவும் இந்த சமூக விடுதலைக்காக உயிர் நீர்த்திருக்கிறான், சொந்த பகைக்காக இல்லை என்பதனை இங்க சொல்லி புரிய வைக்கிறோம். ஒவ்வொரு சமூகமும் உயிர் தியாகம் பண்ணி இருக்கிறார்கள். இன்னைக்கு அரசியல் களத்துல மிகப்பெரிய சக்திகளாக இருக்கக்கூடிய எந்த சமூகமா இருந்தாலும் சரி, வன்னியர் சமூகத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் 17 பேரை துப்பாக்கி குண்டுகளுக்கு பலி கொடுத்த பிறகுதான் அவர்கள் 20% இடஒதுக்கீடை பெற்றார்கள். 1980ல உயிர் தியாகம் பண்ணி இருக்கிறார்கள். இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் எழுச்சி என்பது தவிர்க்க முடியாத இருக்கிறது. அவர்கள் கீழ வெண்மணி படுகொலை தொடங்கி, மாஞ்சோலை தேயிலை தோட்டம் படுகொலை தொடங்கி, பரமக்குடி துப்பாக்கி சூடு வரை எண்ணற்ற நபர்களை துப்பாக்கி குண்டுக்கு பலி கொடுத்திருக்கிறார்கள்.
பாருங்க, ஒவ்வொரு சமூகமும், கள்ளர் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் பெருங்காமநல்லூர் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராட்டம். மாயக்காள் என்ற பெண் உள்பட 17 பேரை துப்பாக்கி குண்டுக்கு இரையாக்கி அந்த ஈகத்தை செய்துதான் இன்னைக்கு அரசியல் களத்தில் நிற்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சமூகத்தையும் சொல்ல முடியும். ஒவ்வொரு சமூகமும் உயிர் தியாகங்களை ஈகங்களை செய்துதான் இன்னைக்கு அரசியல் களத்துல நிக்கிறாங்க. அதனால அரசியல் விடுதலை களத்திற்கு வந்திருக்கிற நீங்களும் உரிமை களத்துல நிற்கும் போது உயிரை பற்றி ஒருபோதும் நாம கவலைப்படக்கூடாது. அது ஒண்ணுதான் நம்முடைய கள போராளிகள் நமக்கு கற்பித்திருக்கிற பாடம். அதனால் என் அன்பார்ந்த உறவுகளே, உங்களை சட்டம் பாதுகாக்காது ஒருபோதும். ஏனென்று சொன்னால் அரசியலில் யார் வலுவாக இருக்கிறாரோ, அரசியல் பிரதிநிதித்துவம் யாரிடம் இருக்கிறதோ, அரசியல் அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் தான் சட்டம் அடிபணிந்து வேலை செய்யும். அதனால் சட்டம் பாதுகாக்கலனா நம்ம தான் கொஞ்சம் அறிவுபூர்வமா செயல்படணும். எப்படி அறிவுபூர்வமாக செயல்படுவது? அருவா எடுப்பதா? கிடையாது. ஒருபோதும் அருவாள் எடுப்பது என்பது பிற்போக்குத்தனமானது. அந்த பிற்போக்குத்தனமான வேலையை ஒருபோதும் நாங்கள் செய்ய சொல்ல மாட்டோம். அப்ப என்ன செய்யணும்? அறிவாயுதம் ஏந்த வேண்டும். தேர்தல் வருகிறதா, இந்த பகுதி இருக்கிறதா, இந்த பகுதியிலே முத்தரையர்களுடைய வாக்கு தமிழர் தேசம், உண்மையான முத்தரையருடைய பிரதிநிதி தமிழர் தேசத்திற்கு தான் இருக்க வேண்டும். இந்த பகுதியினுடைய நகராட்சி இது நகராட்சியினுடைய தலைவராக இந்த வார்டுல யார் அதிகம் இருக்கா, நான் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல என்னை நான் தான் ஆள வேண்டும் என்ற தத்துவத்தை உள்வாங்கிக் கொள்ளணும். நான் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல என்னை நான் ஆண்டால் தான் பெருமை, பிரிதொருவன் ஆண்டால் அங்கே நாம் அடிமை என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு தேர்தல் வரும்போது சரியா நின்னீங்கன்னா போதும். யாரையும் வெட்ட வேண்டியதில்லை, குத்த வேண்டியதில்லை, திருப்பி அடிக்க வேண்டிய தேவையில்லை. திருப்பி அடிப்ப வேண்டியது தேர்தல் நேரத்துல. ஏன்னா நீங்க திருப்பி அடிச்சீங்கன்னா சட்டம் மற்ற சமூகங்கள் எல்லாம் தன்னுடைய கடமையை செய்யாது. முத்தரையர் சமூகம் என்றால் மட்டும்தான் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும். அதுக்கு புதுக்கோட்டையிலே பல பல உதாரணத்தை சொல்ல முடியும். என்ன உதாரணம் கேட்டீங்கன்னா, நம்ம வேங்கை வயல் பிரச்சனையை சொல்ல முடியும். ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான ஒரு காவல்துறை இந்த காவல்துறை. அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவலம். தாய்மார்கள்லாம் இருக்காங்க. யார் அங்க மலம் போனதுன்னு கண்டுபிடிக்கணும். என்னென்ன எவ்வளவோ பெரிய கண்டுபிடிக்க முடியாத கொலை குற்றங்களை எல்லாம் கண்டுபிடித்த காவல்துறைக்கு ஒரு அசிங்கம், யார் மலம் கழித்தது என்பதை கண்டுபிடிக்கிறது. இன்று வரை கண்டுபிடிக்க முடியல. எத்தனையோ குழுவுக்கு மாற்றியாச்சு. இன்னைக்கு சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கிறாங்க. அதுல நிறைய தொழில்நுட்ப பிரச்சனைகள் நிறைய இருந்தது.
அதை தாண்டி குற்றவாளி யார் என்று மத்திய மண்டல காவல்துறையினுடைய மனதிற்கு தெரியும். அவர்கள் ஏறக்குறைய கண்டே பிடித்து விட்டார்கள். ஆனால் அரசாங்கம் அவர்களை வாக்குகளாக பார்க்கிறது. குற்றவாளிகளாக இங்கே யாரும் பார்க்கப்படுவதில்லை. இந்த சமூகத்தை சொன்னால் இந்த சமூக வாக்குகள் போகும், இந்த சமூகத்தை சொன்னால் இந்த சமூக வாக்குகள் போகும் என்று வாக்குகளாக தான் அரசாங்கம் பார்க்கிறது. எளிமையான ஒரு விளக்கம், ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். அங்க நடந்த பிரச்சனை, அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில மலம் கழித்து மேலே அள்ளி போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் அந்த பிரச்சனை. அங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கும் போது முதல் தகவல் அறிக்கையில 3 பேர் வரிசையா ஒவ்வொருத்தரா ஏறி பார்த்தோம். ஒருத்தர், அந்த பேரெல்லாம் சொல்ல தேவையில்லை, XYZ. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் மேல ஏறி போய் பாக்குறாரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில, அப்ப மேல மலம் கிடக்குது, அதை நான் பார்த்தேங்கிறது தான் முதல் தகவல் அறிக்கையில பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. தண்ணி அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு காலையில 6:30 மணிக்கு தான் தண்ணியை நிப்பாட்டினேன் அப்படின்னு அந்த OHD ஆபரேட்டர்னு சொல்லுவாங்க, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணி போடுறவரு, அவர் சொல்றார் வாக்குமூலத்துல. அப்ப 6:30 மணி வரையும், விடிய காத்தால 6:30 மணி வரையும் தண்ணி மேல இருந்து அந்த டேங்க்ல ஊத்திக்கிட்டே இருக்கு. இந்த XYZ மேல ஏறி பார்த்தாங்க பாருங்க. இவங்க எத்தனை மணிக்கு ஏறி பார்த்திருக்காங்கன்னா 7 மணிக்கு ஏறி பார்த்திருக்காங்க. 6:30 மணிக்கு, 6:30 மணி டு 7 மணிங்கிறது விடிய காலை பொழுது நல்லா விடிஞ்சிருக்கும். அது ஊர் மத்தியில இருக்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி. அந்த தொட்டியில வேற யாராவது மேல ஏறி இருந்தா, இந்த 3 பேர்த்த தவிர அதுக்கு முன்னாடி மேல யாராவது ஏறி இருந்தா நிச்சயமாக அந்த ஊர் மக்கள் எல்லாம் பார்த்திருப்பார்கள். அதையும் காவல்துறை விசாரித்திருக்கிறது, யாரும் ஏறலன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன முதல் தகவல் அறிக்கைப்படி என்ன வருதுன்னா, 7 மணிக்கு 6:30 மணிக்கு தண்ணியை நிப்பாட்டுறாங்க. 7 மணிக்கு நான் ஏறி பாக்குறேன், மேல மலம் மிதந்து கொண்டிருந்தது தண்ணீர் தொட்டியிலேன்னு. என் அன்பார்ந்தவர்களே, ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு பொருள், மலம் போன்ற ஒரு பொருள், ஏதாவது ஒரு கரையக்கூடிய திட பொருள், அதை வந்து தண்ணி மேல போட்டிருந்தோம்னா தண்ணி இந்த பிரஷர்ல மேல இருந்தானே அடிக்கும். அடிச்சா எல்லாம் கரைஞ்சு போயிரும். கரைஞ்சு உள்ள போயிரும் டேங்குக்குள்ள. ஒரு 30,000 லிட்டர் கொள்ளளவு உள்ள அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில ஒரு கொஞ்சோண்டு, அது அளவு நான் சொன்னா கூட சங்கடமா இருக்கு, கொஞ்சம் மலத்தை அங்க அதுல போட்டோம்னா அந்த தண்ணி அடிக்கிற வேகத்துல அது கரைஞ்சு காணாம தான் போயிருக்கும். ஆனா இந்த எக்ஸ்ன்னு சொல்றேன் பாருங்க, XYZ 3 பேரு, இந்த 3 பேர்ல எக்ஸ்ன்னு சொல்ற முதல் ஆள் நான் பார்க்கும் போது மிதந்து கொண்டிருந்தது அப்படின்னு எஃப்ஐஆர்ல சொல்றார் முதல் தகவல் அறிக்கையில. அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணி அடிச்சிருந்துச்சுன்னா அது கரைஞ்சு போயிருக்கும். அப்ப 6:30 மணி வரையும் போடல, 6:30 மணி வரையும் அந்த தொட்டியில தண்ணி இல்லை, தொட்டியில மலம் இல்லை.
இந்த 6:30 மணி டு 7 மணிக்குள்ளதான் மலம் வந்திருக்கிறது. இந்த 6:30 மணி டு 7 மணிக்குள்ள வேற யாருமே ஏறலைன்னு அந்த பகுதியினுடைய மக்கள் சொல்கிறார்கள். அதை காவல்துறை விசாரித்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இங்கே மலத்தை போட்டவர்கள் யார்? யார் போட்டிருக்க முடியும்னு உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இது காவல்துறை எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடியது. நமக்கு சும்மா அந்த கவுண்டமணி செந்தில் சொன்ன மாதிரி ஊர்ல மாடு மேய்க்கிற பையன் நமக்கே எவ்வளவு அறிவு இருந்துச்சுன்னா IAS IPS படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கும். எல்லாத்தையும் விசாரிச்சு முடிச்சுட்டாங்க. கை மேல இருக்கு ரெக்கார்டு. போலீஸ் எல்லாம் குறை சொல்ல நம்ம. ஆனா அரசியல் அங்கே தடுக்கிறது. நீ இந்த சமூகத்தை சார்ந்தவரை குற்றவாளியாக அடையாளப்படுத்தக் கூடாது, நீ இந்த சமூகத்தை சார்ந்தவரை குற்றவாளியாக அடையாளப்படுத்தக் கூடாது, வாக்கு பாதிக்கும் அரசாங்கம் சொல்கிறது. அதனால எதற்கு இதை இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சட்டம் முத்தரையர் என்றால் ஒரு மாதிரியும் மற்ற சமூகங்கள் என்றால் ஒரு மாதிரியும் தான் வேலை செய்யும். அதனாலதான் இந்த 15 படுகொலை சொன்னனே, 15 படுகொலையிலும் எந்த படுகொலையிலும் காவல்துறை நேர்மையாகவும் உண்மையாகவும் குற்றப்பத்திரிகை பதிவு பண்ணி தண்டனை வாங்கி தரல. வழக்கறிஞர் கண்ணன் படுகொலையில யார் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டாரோ அடையாளப்படுத்தப்பட்டாரோ அவர் விடுதலை செய்யப்பட்டார். வழக்குல பட்ட பகல்ல நடு ரோட்ல வெட்டி கொல்லப்பட்டார் வழக்கறிஞர் கண்ணன். ஆனால் குற்றப்பத்திரிகை பதிவு பண்ணி தண்டனை வாங்கி தர இயலவில்லை இந்த காவல்துறையால். அதனால சட்டம் நம்மை பாதுகாக்காது. தமிழர் தேசம் கட்சியும் தலைவர் அவர்கள் தான் உங்களை பாதுகாப்பார்கள் என்று சொல்லி, தமிழகம் முழுக்க பெரும்பான்மையாக சமூகமாக இருந்தாலும் தேர்தல் நேரத்திலே உங்கள் வாக்குகள் சிறுபான்மையாக இருப்பதனால் உங்களை இந்த அரசியல்வாதிகள் சிறுபான்மையினராகவே வைத்திருக்கிறார்கள். அதனால் நாம் மக்கள் தொகையில் எப்படி பெரும்பான்மையோ அதே போல வாக்களிப்பதிலும் பெரும்பான்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தட்டி எழுப்புவோம் தமிழர்களை, கட்டி முடிப்போம் தமிழர் தேசத்தை. நன்றி.